வணக்கம். உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இல்ல, ஆனா Flipkartல EMIல ஒரு சூப்பரான ஃபோன் வாங்கணும்னு ஆசையா இருக்கா? அப்போ நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. கவலையே படாதீங்க. அதை எப்படி பண்றதுன்னு தான் இப்போ நாம பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். நம்ம எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும் இல்லையா? ஒரு புது ஸ்மார்ட் போன், இல்லனா வீட்டுக்கு ஒரு பெரிய டிவி. ஆஹா, யோசிச்சு பார்க்கவே நல்லா இருக்குல்ல? சரி, இந்த கனவு எப்படி நிஜமாக்குறதுன்னு பார்க்கலாம்.
ஆனா இதுல ஒரே ஒரு சிக்கல், மொத்த காசையும் ஒன்னா கொடுத்து வாங்குறது தான். அது நம்ம மாச பட்ஜெட்டை கொஞ்சம் இடிக்கும் இல்லையா?
அதுவும் இஎம்ஐல வாங்கலாம்னா கிரெடிட் கார்டு இல்ல. அப்போ என்ன பண்றது? அந்த ஆசையை அப்படியே தள்ளி போட்டு வைக்க வேண்டியதுதானா? ஆனா வெயிட் பண்ணுங்க, உண்மையிலேயே இதுக்கு ஒரு சூப்பர் தீர்வு இருக்கு.
சோ பகுதி 1, ஷாப்பிங் கனவு பணம் செலுத்தும் நிஜம். அதாவது நம்ம ஆசைப்படுற பொருளுக்கும் நம்ம கையில இருக்கிற காசுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்குல்ல, அது எப்படி சரி செய்யறது?
அந்த கேப்ப ஃபில் பண்ற ஒரு சூப்பரான தீர்வு தான் பகுதி 2, உங்க கிரெடிட் கார்டு இல்லாத தீர்வு. கிரெடிட் கார்டே இல்லாம நம்ம ஆசைய நிறைவேத்துற ஒரு வழி.
அப்படி என்ன தீர்வுன்னு கேக்குறீங்களா? அதுதான் bajaj finserv EMI card. இது என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, இது ஒரு நிதி கருவி. கிரெடிட் கார்டே இல்லாம நோ காஸ்ட் EMIல, அதாவது வட்டியே இல்லாம பொருட்களை வாங்க இது உதவும். சிம்பிள் இல்லையா?
ஓகே, இதுல எவ்ளோ வரைக்கும் லிமிட் கொடுப்பாங்கன்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம். சரியா சொன்னா 3 லட்சம் ரூபாய் வரைக்கும். வாவ், யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய விஷயம் அது.
இதோட முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தா, முதல்ல உங்களுக்கு கிரெடிட் கார்டே தேவையில்ல. திருப்பி செலுத்துற காலத்தை நீங்க 3 மாசத்துல இருந்து 60 மாசம் வரைக்கும், அதாவது 5 வருஷம் வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபிளெக்சிபிள் இல்லையா? அண்ட் பெஸ்ட் பார்ட் என்ன தெரியுமா? எல்லாமே டிஜிட்டலா நடக்கிறதால உங்க கார்டும் உடனே ஆக்டிவேட் ஆயிடும்.
சரி, இவ்ளோ நன்மைகள் இருக்கிற இந்த கார்டை நாம எப்படி வாங்குறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல இதுக்கு நீங்க தகுதியானவரான்னு செக் பண்ணிக்கலாமா? நீங்க ஒரு இந்திய குடிமகனா இருக்கணும். வயசு 21ல இருந்து 65க்குள்ள இருக்கணும். ரெகுலரா ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கணும். கொஞ்சம் நல்ல கிரெடிட் ஸ்கோர் இருந்தா இன்னும் சூப்பர். உங்ககிட்ட பான் கார்டும் ஆதார் கார்டும் மட்டும் இருந்தா போதும்.
இந்த கார்டுக்கு அப்ளை பண்ண உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு ஆன்லைன், எங்கிருந்தும் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம், சில கிளிக்ஸ்ல முடிஞ்சிடும். இன்னொன்னு ஆஃப்லைன், நீங்க நேர்ல அவங்களோட பார்ட்னர் ஸ்டோருக்கு போய் கூட அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அதை சூஸ் பண்ணுங்க. ஆன்லைன் செயல்முறைனா அது ரொம்பவே சிம்பிள். bajajfinserv வெப்சைட்க்கு போங்க. உங்க மொபைல் நம்பரை OTP வச்சு சரி பாருங்க. அப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்மை நிரப்புங்க. உங்க ஆதார் வச்சு KYCய முடிச்சிடுங்க. சேர்ப்பு கட்டணத்தை ஆன்லைன்லயே கட்டிடுங்க. அவ்வளவுதான். உங்க இ-மேண்டேட்டையும் செட் பண்ணிட்டீங்கன்னா உங்க வர்ச்சுவல் கார்டு உடனே ஆக்டிவேட் ஆயிடும். சரி, இப்போ உங்ககிட்ட கார்டு இருக்கு. ரொம்ப முக்கியமான பகுதி, இத வச்சு Flipkartல எப்படி ஷாப்பிங் பண்றதுன்னு படிப்படியா பார்க்கலாம் வாங்க.
Flipkartல பயன்படுத்துறது ரொம்பவே சுலபம். நீங்க வாங்க நினைக்கிற பொருள்ல நோ காஸ்ட் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கான்னு முதல்ல பாருங்க. அத கார்ட்ல போட்டு பேமெண்ட் பேஜ்க்கு போங்க. அங்க இஎம்ஐ ஆப்ஷன்ஸ்குள்ள bajaj finserv EMIன்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எத்தனை மாசம் இஎம்ஐ வேணும்னு சூஸ் பண்ணுங்க. அப்புறம் உங்க கார்டு விவரங்களை என்டர் பண்ணி ஓடிபி வச்சு கன்ஃபார்ம் பண்ணுங்க. அவ்வளவுதான், ஆர்டர் பிளேஸ் ஆயிடும்.
ஆனா வெயிட் பண்ணுங்க. ஒரு ஸ்மார்ட் ஷாப்பரா நாம கொஞ்சம் முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கவனிச்சிடுங்க.
கொஞ்சம் முக்கியமான நினைவூட்டல்கள். முதல்ல, Flipkartல இருக்கிற எல்லா பொருளுக்கும் இந்த ஆஃபர் இருக்காது. சோ நோ காஸ்ட் இஎம்ஐ take இருக்கான்னு எப்பவுமே செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, உங்க கார்டுல ஒரு பெரிய லிமிட் இருந்தாலும் ஒரே நேரத்துல எவ்ளோ பயன்படுத்தலான்னு பஜாஜ் ஒரு வரம்பு வச்சிருக்கலாம். அதையும் மனசுல வச்சுக்கோங்க.
ஓகே, இப்போ கட்டணங்கள் பத்தி பேசலாம். எதுவா இருந்தாலும் தெளிவா தெரிஞ்சுக்கிறது நல்லது. இதுல சேர்ப்பு கட்டணம்னு ஒன்னு இருக்கு, அது ஒரு முறை மட்டும்தான். அப்புறம் நீங்க ஒரு வருஷம் ஃபுல்லா கார்டை பயன்படுத்தவே இல்லைன்னா மட்டும் ஒரு சின்ன வருடாந்திர கட்டணம் வரும். தாமதமா பணம் கட்டினாலோ இல்ல உங்க இஎம்ஐ பவுன்ஸ் ஆனாலோ அதுக்கு கட்டணங்கள் உண்டு. சோ கவனமா இருங்க.
இதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு தெரியுமா? நீங்க உங்க இஎம்ஐய சரியான நேரத்துல கட்ட தவறினா அது உங்க சிபில் ஸ்கோரை நேரடியா எதிர்மறையா பாதிக்கும். சோ நிதி ஒழுக்கம் ரொம்ப முக்கியம்.
சோ மொத்தத்துல பார்த்தா பெரிய பொருட்கள் லைக் ஃபோனு, டிவின்னு வாங்க நினைக்கும்போது மொத்த காசையும் ஒன்னா கொடுக்காம உங்க பட்ஜெட்டுக்குள்ள மலிவா மாத்தறதுக்கு இது ஒரு சூப்பரான வசதியான வழி. அதுவும் கிரெடிட் கார்டே இல்லாம.
சரி, இப்போ உங்களுக்கு வழி தெரிஞ்சிடுச்சு. அப்போ சொல்லுங்க, உங்க விருப்ப பட்டியல்ல இந்த கார்டை வச்சு நீங்க முதல்ல வாங்க போற பொருள் என்ன?